GARUDA தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
இந்த ஐம்பெரும் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ராணிப்பேட்டை மாவட்டத்துடைய துணை காவல் கண்காணிப்பாளர் ஐயா பிரபு அவர்களை ஏன் அழைத்தோம் அப்படின்னா, இந்தியாவை இளைஞர்களை கனவு காணுங்கள், இந்தியாவை கனவு காணுங்கள் என்று கூறிய டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவுடைய மெய்காப்பாளராக இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவருடைய மெய்காப்பாளராக இருந்தது சிவகுமார் எஸ்பி அவர்களும் நம்முடைய மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பிரபு அவர்களும் தான் அவருக்கு மெய்காப்பாளராக இருந்தாங்க.
தகவல் தீர்ப்புகள் புத்தகத்தை ஐயா அவர்கள் வெளியிடுகிறார்கள், வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார்கள். இந்த புத்தகம் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆர்டிஐ தீர்ப்புகள் தொடர்பான புத்தகம் எந்த மொழியிலும் வெளிவராத முதல் புத்தகம் தமிழ் மொழியில் வந்திருக்கிறது. அதை அப்துல் கலாம் ஐயாவுடைய பாதுகாவலர் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் பிரபு அவர்கள் வெளியிடுகிறார். குறைவாக படித்த தோழமைகள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
பத்திரிகை துறை என்பது, அதுவும் இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற தகவல் அறியும் உரிமைச் சட்டம் சார்ந்த ஒரு இயக்கம், ஒரு பத்திரிகை என்பது நமது இந்திய திருநாட்டிற்கு மிகவும் அவசியமான ஒரு இயக்கமாகும். இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்வது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. அது உங்கள் எல்லோருக்குமே நன்றாக தெரியும். இப்படி ஒரு இயக்கம் பத்திரிகை நடந்து கொண்டிருக்கும் போது நம்மளுக்கு எவ்வளவு இடர்பாடுகள் வரும் என்பதும் நீங்கள் அறிந்ததே. இந்த இயக்கத்தில் உள்ள தோழர்கள் மற்றும் நண்பர்களை பார்க்கிற பொழுது உண்மையிலே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் வந்த உடனே சார்கிட்ட கேட்டேன், இன்னும் ஒரு பெரிய மண்டபமாக பிடிச்சி நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கலாமேன்னு. சார் சொன்னார், அடுத்த வருஷம் நல்லா சிறப்பாக பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு. நம்ம சுரேஷ் சாரும் என்னை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, எப்படியா வந்துடுங்க சார் அப்படின்னு.
நான் தர்மேந்திர சார் அவர்கள் குறிப்பிட்டதை போல பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றிய பொழுது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் கலாம் ஐயா அவர்களோடு பல நேரங்களில் நான் உடனிருந்துள்ளேன். அது மட்டுமல்லாது அவர் பிறந்த ஸ்தலமான ராமேஸ்வரத்தில் இரண்டரை ஆண்டுகள் நான் ஆய்வாளராக பணியாற்றியுள்ளேன். அதைவிட இன்னும் சிறப்பு, ஐயா அவர்களுக்கு நினைவு மண்டபம் எழுப்பிய பொழுது அங்கு நான் ஆய்வாளராக பணியில் இருந்த சமயம் அந்த மண்டபத்திற்கு முழு பொறுப்பு நீங்கள் தான், பிரதமர் வந்து போகும் வரை முழு பொறுப்பு நீங்கள் தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு முழு பொறுப்பு கொடுத்தாங்க. அதை செவ்வனே செய்து அந்த நிகழ்ச்சியை முடித்து கொடுத்தோம். அது மட்டுமல்லாது அதற்கு முன்பாகவே எங்களுடைய பணியை பாராட்டி அந்த மண்டபத்தினுடைய பின்புறத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் பின்னாடி ஐயாவோட உருவச்சிலை இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஒரு கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டில் எங்களுடைய பெயர் பொறிக்கிற அளவுக்கு நாங்கள் வந்து ஏதோ எங்களால் முடிஞ்சதை ஒரு சிறப்பான பணியாற்றி இருக்கிறோம். ஐயாவோட நைட்டு பூரா ஒரு நாள் பூரா அவருடைய கூட இருக்கிற மாதிரி இருந்திருக்கிறோம். நிறைய நண்பர்கள் ஐயாவுக்கு வந்து மதுரையில் இருக்கிறாங்க. அப்போ நண்பர்களோட வீட்டுக்கு வரையிலலாம் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறோம். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்காது. அப்படி ஒரு உன்னதமான மனிதர். அவருடைய ஊரில் பணியாற்றினதில் நான் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவரை தொடர்ந்து நீங்களும் பின்பற்றி போய் இப்படி ஒரு இயக்கம், இப்படி ஒரு பத்திரிகை துறை நடத்துவதனால் உங்களை எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை பாராட்டி, பத்திரிகை துறை ஒன்றுதான், நீங்கள் எந்த துறை எடுத்தாலும் பத்திரிகை துறை ஒன்று மட்டும்தான் நல்லவற்றையும் கெட்டவற்றையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரே ஒரு அமைப்பு. நீங்கள் வேற எதில் எடுத்துட்டாலும் பரவாயில்ல. இப்போ நாங்கள் என்ன இருக்கோம்னா சட்டம் ஒழுங்கைத்தான் பாதுகாப்போம், கெட்ட செயல் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி செஞ்சால் அது தவறு இல்லை. ஆனால் நீங்கள் மட்டும்தான் அது வந்து நல்லது செஞ்சாலும் பாராட்டி போடுவீங்க, கெட்டது பண்ணாலும் அதை உடனடியாக வந்து அதை வந்து மக்களுக்கு சென்றடைகிற மாதிரியான ஒரு பணியை ஆற்றுவீங்க. அதனால இந்த இந்திய திருநாட்டில், ஜனநாயக நாட்டில் ஒரு தூணாக இருக்கக்கூடிய இந்த பத்திரிகை துறையை சார்ந்த உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் ஒரு முறை பாராட்டி உங்கள் பணியெல்லாம் சிறக்க வேண்டும் என மீண்டும் ஒரு முறை கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு அடுத்தடுத்த பணிகள் காத்து கொண்டிருப்பதால் அங்கே ஒரு பத்து பேர் வெயிட் பண்ணுறாங்க. அடுத்தடுத்து இருக்கிறனால உங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு நான் வழிவிட்டு இந்த சிற்றுரையை இத்தோடு முடித்து உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி.
இயக்கத்தின் சார்பாக வாலாஜா ஒன்றிய செயலாளர் அவர்கள்.